Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி வாழைக்காய் கிரேவி. இந்த வாழைக்காய் கிரேவி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வாழைக்காய் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நான் மாதிரி பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். விருப் நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் அறுத்து தண்ணியில் போட்டுருங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இது எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த வாழைக்காய் தண்ணியில் போட்டது அப்படியே இருக்கட்டும். இப்போ தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். சூடாக வெள்ளை சாதம் போட்டு இந்த வாழைக்காய் கிரேவி மட்டும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெய்யோ தேங்காய் நெய்யோ நல்ல நெய்யோ விருப்பமான நமக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பே வைக்க வேண்டாம், இது ஒரு கிரேவி மட்டுமே போதும். உங்களுக்கு வேறு நிறையா கிரேவி வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் போட்டு செய்யலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு பெரிய வெங்காயம் இது மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு half spoon, garam masala half spoon, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன். இப்போது வெங்காயம், பச்சை மிளகா, தனியா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிக்கிறதுக்கு தான் நான் சீரகம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சோம்பு வேணும், கடலை உளுந்தம் பருப்பு போடணும், கடுகு போடணும் அப்படின்னா நீங்கள் போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்ச விழுது போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகணும், அதனால் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு எண்ணெயில் ஃப்ரை. அதுக்குள்ளே வாழைக்காயை தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதோட இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருளும் போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக வாழைக்காய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வாழைக்காயை முதல்ல எண்ணெயில் வதக்குறதுனால நீங்கள் எண்ணெயிலே ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது மிக்சி ஜாரில் கழுவுன தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். வாழைக்காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும். சீக்கிரமே இந்த கிரேவி ரெடி ஆயிரும். இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திறந்து பார்த்துடலாம். வாழைக்காய் நல்லா சூப்பராக வந்துடுச்சு. இப்போது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். தக்காளி இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், சூப்பரான இந்த கிரேவி ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வாழைக்காய் கிரேவி ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி இது மாதிரி தான் இருக்கணும். அதோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கிரேவி ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கலர்ஃபுல்லாக டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைக்காய் கிரேவி ரெடி. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீ மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.